Hi guys, welcome to Big Topic. திமுகவுக்கும் விசிகாவுக்கும் நடுவில் ஒரு மோதல் அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்து பார்த்துருப்பீங்க. நேற்று சோசியல் மீடியா ஃபுல்லாக பயங்கரமாக அதுதான் வைரல். அதாவது திமுக கூட்டணி கட்சிகளுக்குள்ள புகைச்சல் எல்லாம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றது இதுவே ஒரு நம்ம எடுத்துக்காட்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுவும் பார்த்தோன்னா விசிகாவுக்குள்ளேயே ஒரு பிரச்சனை அப்படின்ற மாதிரி எல்லாம் பார்க்கும்போது நிறைய பேருக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. என்னடா அது, அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பார்த்தோன்னா அந்த அளவுக்கு திமுகவுக்கு என்ன பண்ணாலும் முரட்டு முட்டு கொடுத்துட்டு இருந்தாரு. ஆனால் இப்போ அண்ணனோட பேர் எழுதுற கூட பார்த்தோன்னா ஒரு பிரச்சனை பண்ணி ஒரு போராட்டம் பண்ணி தான் அதை வந்து நம்ம வாங்கக்கூடிய சுச்சுவேஷனில் இருக்கவே அப்படின்னு சிறுத்தைகள் கூட ஃபீல் பண்ணியிருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். அப்படி என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நேற்று திருச்செந்தூரில் ஒரு சின்ன செவுத்துக்கு பிரச்சனை. இந்த மெட்ராஸ் திரைப்படத்திலாவது பெரிய செவுரு, அதுக்கு பிரச்சனை நடக்கும். இங்கே சாதாரண ஒரு தடுப்பு செவுரு, அந்த தடுப்பு செவுரில் திரு தொல் திருமாவளவன் அப்படின்ற ஒரு நேமை எழுதி அவரோட கட்சி கொடியை வரையறுக்கு திமுக நபர்கள் விடலை. மிகப்பெரிய பிரச்சனை. அவங்க பார்த்தோன்னா அப்படி பண்ணிட்டு இருந்திருக்காங்க சிறுத்தைகள். உடனே திமுக நபர்கள் வந்து இங்கே எப்படி உங்கள் அண்ணன் பேரை நீங்கள் எழுதலாம், இங்கே வந்து நாங்கள் என்ன எங்கள் அண்ணனோட உதயநிதி பேர் எழுதுவோம், இல்லைன்னா ஸ்டாலின் பேர் எழுதுவோம், திமுக சம்மந்தப்பட்ட நேம் தான் நாங்கள் இங்கே எழுதுவோம், நீங்கள் எப்படி இங்கே எழுதலாம் அப்படின்னு திமுக நபர்கள் வந்து தடுத்து நிறுத்தியிருக்காங்க. அதுக்காக விசி கவனிற்கும் திமுக நபர்களுக்கும் பார்த்தோன்னா இடையே ஒரு மிகப்பெரிய மோதல் நடந்திருக்கு. போலீஸ் எல்லாம் வந்து பார்த்தோன்னா பரபரப்பான சில விஷயங்கள் எல்லாம் போச்சு அப்படின்றத பார்த்துருந்தோம். அங்கே விசிகா தான் வின் பண்ணியிருக்கு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. நாங்கள் தான் வரைவோம், நாங்கள் தான் பார்த்தோன்னா இங்கே எழுதுவோம் அப்படின்னு அவங்க திருமாவளவனோட பேரை பார்த்தோன்னா எழுதி முடிச்சிட்டாங்க. ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு, அப்படியே விட்டுட்டாங்க. திமுக நபர்கள் கம்முன்னு போயிட்டாங்க. ஆனால் ஒரு பிரச்சனை ஒன்று நடந்திருக்கு. இப்போது அங்கே இருக்கிற சிறுத்தைகள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வேற எந்த கட்சி பண்ணியிருந்தாலும் கூட பரவாயில்ல, அதிமுக பண்ணியிருந்தா வேற ஏதாவது பண்ணியிருந்தா கூட பரவாயில்லையே, நாங்கள் கூட்டணி கட்சியாக இருக்கிற திமுகவே இதை பண்ணுதே, கூட்டணியிலிருந்து திருமாவளவன் அவர்களை வந்து வெளியே அனுப்பிருக்கணும், வேலை பண்ணுறதுக்காக தான் ரெடி ஆகிட்டாங்க போல அப்படின்ற மாதிரி அங்கே இருக்கிற சிறுத்தைகளை ஒரு அண்ணன் பார்த்தோன்னா பேசியிருந்தார். அது மட்டும் பேசியிருந்தாரா? இல்லை. மிக முக்கியமான ரெண்டு விஷயத்தை பார்த்தோன்னா போட்டு உடச்சிட்டு போயிட்டாரு. என்னென்னா நீங்கள் பட்டுன்னு போட்டு உடச்சிட்டிங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதாவது அந்த பக்கம் பார்த்தோன்னா 24 மணி நேரம் சாராய் வித்துட்டு இருக்காங்க, கஞ்சா வித்துட்டு இருக்காங்க, அதெல்லாம் போய் பிடிக்கிறதுக்கு போலீஸ் போவே இல்லை. இந்த ஒரு சாதாரண பிரச்சனைக்கு பார்த்தோன்னா போலீஸ் வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை பார்த்தோன்னா ஆணித்தனமாக பதிவு பண்ணிட்டு போயிருந்தார். இது ஸ்டாலின் அவர்களுக்கும் அந்த அமைச்சர்கள் பேரை வர சொல்லியிருந்தார். அமைச்சர்கள் எல்லாம் அந்த பக்கம் வித்துட்டு இருக்காங்க, அதெல்லாம் போய் பிடிங்க அப்படின்னு கேட்டார். அந்த காவல்துறை பார்த்து கேட்டார். அந்த காவல்துறைக்கு ஒரு மிகப்பெரிய அவ பேர் இந்த இடத்துல. அதுக்கப்புறமா அந்த அமைச்சர்களுக்கு, யார்? திமுக அமைச்சர்கள். அதுக்கப்புறமா ஸ்டாலின் அவர்களோட திமுக ஆட்சிக்கு, அந்த அரசுக்கு, கூட்டணி கட்சியில் இருக்கிற விசிகவே பார்த்தோன்னா திமுக மேலே இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பேசியிருக்காங்க சிறுத்தைகள். இது இந்த இடத்துல பார்த்தோன்னா ஒரு வரவேற்கத்தக்க விஷயமாக தான் நான் பார்க்குறேன். அண்ணன் பார்த்தோன்னா கூட்டணி கட்சி உள்ளே இருந்தும் கூட சட்டுன்னு ஒரு விஷயத்தை போட்டு ஒடிச்சிட்டு போயிட்டாரு அப்படின்ற மாதிரி ரொம்பவுமே பெருமையாக இருந்துச்சு. அட்லீஸ்ட் நீங்களாவது பேசுகிறீங்களே. திருமாவளவன் அண்ணன் இருக்கார்ல, அவர் அதை பற்றி வாய் திறக்கிறதே கிடையாது. திமுக பற்றி என்ன கேட்டாலும் பார்த்தோன்னா முரட்டு முட்டு கொடுத்துட்ருக்காரு. அதை பற்றி வாய் திறக்கிறதே இல்லை. திமுகவுக்கு ரொம்ப ஆதரவாக தான் செயல்பட்டுட்டு பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் அட்லீஸ்ட் கட்சியில் இருக்கிற சிறுத்தைகளாவது பார்த்தோன்னா இந்த ஒரு விஷயத்தையாவது சொன்னீங்களே, கஞ்சா அப்படின்ற லெவலுக்கு போயிடுச்சு. அந்த லெவலில் பார்த்தோன்னா வித்துட்டு இருக்காங்க, அதெல்லாம் போலீஸ் பிடிக்கிறது இல்லை. இங்கே சாதாரண செவுத்துல பார்த்தோன்னா நாங்கள் ஒரு நேம் எழுதுனுக்காக வந்து எங்களை பிடிக்கிறாங்க அப்படின்னு மாதிரி ஒரு முக்கியமான குற்றச்சாட்டை வச்சுட்டு போயிருக்கார். அதுக்கு அவருக்கு நம்மளோட பாராட்டுகள் தெரிவிச்சுக்கலாம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அட்லீஸ்ட் நீங்களாவது பேசுனீங்களே அப்படின்ற ரேஞ்சுக்கு.
இப்போது கூட்டணி கட்சியிலேருந்து எங்களை வெளியேற்றுறதுக்காக தான் திமுக இந்த வேலையை பண்ணுது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை அவர் பேசியிருந்தார். அது உண்மையாக நடந்துடுச்சு அப்படின்னா விசிகாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இப்போ திமுக கூட ஐக்கியமானதுனால விசிக பார்த்தோன்னா திமுக கட்சியாகவே மாறிடுச்சு. விசிக அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தே பார்த்தோன்னா பெரிய அளவில் திருமாவளவன் அவர்கள்லாம் இந்த 4-5 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி ஒரு நேம் மெயின்டைன் பண்ணாரோ அந்த நேம் பார்த்தோன்னா திமுகக்குள்ளே போனதுக்கப்புறமா இல்லை, தெரிஞ்ச விஷயம்தான். அதாவது இப்போ சிறுத்தைகள் பார்த்தோன்னா ஒரு விஷயத்த சொன்னாங்களே, ஒரு அண்ணன் சொன்னார்ல, கஞ்சா விற்கிறாங்க, சாராயம் விற்கிறாங்க, அவங்களெல்லாம் பிடிக்க போகிறதில்ல அப்படின்னு. இந்த மாதிரி எத்தனை விஷயங்களை பார்த்தோன்னா பேச முடியாமல் மனசுக்குள்ளேயே வச்சுருந்துருப்பாங்க. எத்தனை விஷயங்களை சொல்ல முடியாமல் பார்த்தோன்னா திணறி இருப்பாங்க. எதுக்கு எல்லாம் பார்த்தோன்னா இந்த ஒரு சீட்டு 2 சீட்டுக்காக அங்கே போய் நின்னதுனால இதெல்லாம் பார்த்தோன்னா எதிர்த்து பேச முடியல, கேள்வி கேட்க முடியல திமுக நபர்களை பார்த்து. இப்போ அவங்க கட்சிக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது மட்டும் ஒரு நபர் இந்த கேள்வி கேட்டிருக்காரு. எது? திருமாவளவனோட நேம் எழுத முடியாமல் போனதுக்காக ஒரு அண்ணன் பார்த்தோன்னா அந்த விஷயத்தை பேசியிருக்காரு. இல்லை அப்படின்னா அந்த அண்ணன் பேசியிருப்பாரா இல்லையான்றது தெரியல. அதனால் இந்த இடத்துல என்ன தெரியுது அப்படின்னா, உங்கள் கட்சி சீண்டுனா நீங்கள் பேசுவீங்களே தவிர மக்களுக்கு கொடுக்க பிரச்சனைகள் வரும்போது நீங்கள் பேச மாட்டீங்களே, வாய் திறக்க மாட்டீங்களே ஏன் அப்படின்ற ஒரு கேள்வியை இந்த இடத்துல நம்ம கேட்க தானே செய்வோம். திருமாவளவன் அவர்களாகட்டும், அதுக்கப்புறமா வந்து சிறுத்தைகளாகட்டும், எல்லாருமே ஃப்ரீடமாக பேசக்கூட முடியல திமுகவில் போய் கூட்டணி வச்சதுனால. அதுவும் திருமாவளவன் அவர்களெல்லாம் பார்த்தோன்னா ரொம்பவுமே பேச முடியாமல் பேச தோணும் சில விஷயங்களில், சில இடங்களில் பார்த்தோன்னா கோபம் வரும், டென்ஷன் ஆகும், சில விஷயங்களை வந்து நம்ம ஓப்பனாக பேச முடியல அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கும். இதெல்லாம் டெஃபினட்டாக இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. இப்போ இத்தனை நாள் பார்த்தோன்னா ஒரு மனசுக்குள்ளே வச்சுருந்ததா இப்போ இந்த அண்ணனோட வாயிலிருந்து அந்த சில வார்த்தைகளெல்லாம் வந்திருக்கு. கஞ்சா விற்கிறவங்களை பிடிக்கிறது இல்லை, எங்களை பிடிக்கிறாங்க அப்படின்னு மாதிரியான மனசுக்குள்ளே ரொம்ப நாளாக இருந்திருக்கு அந்த விஷயம் இல்லை. அதனால தான் பார்த்தோன்னா இப்போ ஸ்பாட்டில் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை திமுக கொடுத்தோன்னே அந்த வார்த்தைகள் வெளியே வந்துருச்சு. இந்த மாதிரி எத்தனை பிரச்சனைகளை பார்த்தோன்னா அவங்க பேசாமல் விட்டுருப்பாங்க. தூய்மை பணியாளர்கள் கூட போய் பார்த்தோன்னா திருமாவளவன் அவர்கள் ஃபுல்லாக நின்றுக்கணும், கடைசி வரைக்கும் நின்றுக்கணும், இப்போ வரைக்கும் நின்று திமுகவுக்கு எதிராக ஒரு கொடியே பிடிச்சிருக்கணும், ஒரு போராட்டமே நடத்திருக்கணும். ஆனால் ஏன் விசிகா பண்ணல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை ஆரம்பத்துலேருந்தே நிறைய பேர் வச்சுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. இன்னுமே அதை பண்ணாமல் தான் இருக்காங்க அவங்க. திருப்பரங்குன்றத்தில் நடக்கிற சில முக்கியமான பிரச்சனைக்கு பார்த்தோன்னா ஓடுற திமுக நபர்கள் அதே தூய்மை பணியாளர்கள் பிரச்சனைக்கு பார்த்தோன்னா ஏன் இந்த அளவுக்கு வேகம் எடுக்கல, இந்த அளவுக்கு வந்து போய் நிற்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சுட்டு தான் இருக்காங்க மக்கள். அதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்க இவங்க? இந்த மாதிரியான முக்கியமான பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்க ஏன் வரல அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இதில் திருமாவளவன் அவர்கள் கூட ஏன் போகல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்குது. இப்போ தான் பார்த்தோன்னா சிறுத்தைகள் ஓரளவுக்கு திமுக எதிர்த்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இனி அடுத்தடுத்து தேர்தல் வரக்குள்ள என்ன வேணால் நடக்கலாம். இந்த புகைச்சல் பார்த்தோன்னா இப்படியே வந்து புகஞ்சிட்டே இருக்க போதா, வெளியே வர போகிறாங்களா, இல்லை திமுகவே பார்த்தோன்னா நீங்கள் போங்கன்னு துரத்த போகிறாங்களான்றதெல்லாம் தெரியல. ஏன்னா என்ன வேணால் நடக்கும், அப்படி தான் போயிட்டுருக்கு. விசிகாவுக்கும் டிவிகேக்கும் இந்த பிரச்சனை வந்திருந்தா ஓகே, விசிகாவுக்கும் அதிமுகவுக்கும் இந்த பிரச்சனை வந்திருந்தா கூட ஓகே, ஆனால் விசிகாவுக்கும் பிஜேபிக்கும் இந்த பிரச்சனை வந்திருந்தா கூட ஓகே, விசிகாவுக்கும் திமுகவுக்கும் பார்த்தோன்னா ஒத்த செவத்தில் ஒரு பிரச்சனை வருது, இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம், இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, இதெல்லாம் பார்த்தோன்னா இப்போ முக்கியமாக அப்படின்னு தான் நம்ம ரெண்டு பேருமே பார்த்து கேட்க தோணுது. சரி ஓகே, விசிகா தான் முதலே பார்த்தோன்னா இதை எழுதிட்டாங்க, சரி எழுதுனதை நம்ம எதுக்கு அழிக்க சொல்லணும் அப்படின்னு மாதிரி ரொம்பவுமே கேவலமான அநாகரிகமான முறையில் பார்த்தோன்னா இங்கெல்லாம் நீங்கள் எப்படி எழுதலாம் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க வந்து நிற்கிறாங்க அப்படின்னா அவங்க யாராக இருப்பாங்க அப்படின்னா திமுகவில் சாதி வெறியனாக தான் இருப்பான். உங்கள் அண்ணனோட பேரெல்லாம் நீங்கள் இங்கே எழுதுவீங்களா அப்படின்னு ஒருத்தர் எங்கேருந்து கேட்க முடியும் அப்படின்னா அவங்கள இழிவாக பார்க்குற ஒரு நபர் தான் கேட்க முடியும் திமுகவில் இருக்கிறவங்க. அப்படி யாராவது கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது அந்த இடத்துல நம்மளை யோசிக்க தோணுதா இல்லையா? அந்த மாதிரி கூட்டணி கட்சிகள் இருக்கிற, அதாவது சமத்துவம் சமூக நீதினு பேசுவாங்கள்ல, அந்த கட்சி அந்த அந்த கோட்பாடில் இருக்கக்கூடிய திமுக சேர்ந்த நபர்களே விசிகாவை பார்த்தோன்னா இந்த லெவலில் கேள்வி கேட்டு இந்த லெவலில் ஒரு சாதாரண செவுத்து பிரச்சனைகள் கூட பார்த்தோன்னா நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னா, இவங்க எங்கே பார்த்தோன்னா சமத்துவம் சமூக நீதியை தூக்கி பிடிக்கிறாங்க. இவங்க அதை காப்பாற்றுவாங்க அப்படின்னு எந்த ஒரு நம்பிக்கையில் விசிகா பார்த்தோன்னா இவங்களோட போய் சேர்ந்துருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையை நம்ம முன்வைக்கிறோம். நம்ம ரெண்டு பேரையுமே தான் கேட்கணும். அவன் உன்னை ஒரு ஆளாகவே மதிக்கலை, இந்த இடத்து கூட பார்த்தோன்னா பிரச்சனை பண்ணுறான். ஆனால் நீ எப்படி பார்த்தோன்னா சமத்துவம் சமூக நீதி இவங்க காப்பாற்றுவாங்க அப்படின்னு அவங்களோட போய் சேர்ந்த அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம முன்வைப்போமா மாட்டோமா? அதுக்கு சிறுத்தைகள் என்ன பதில் சொல்ல போகிறாங்க? இல்லை சமத்துவம் சமூக நீதி காக்க போகிற நாங்கள் தான் பார்த்தோன்னா வந்து அவங்களையும் வந்து சரிசமமாக நடத்துவோம் அப்படின்னு பேசுகிற திமுக இந்த பிரச்சனை பண்ணது இவங்ககிட்ட இந்த கேள்வி கேட்டால் இவங்க தான் என்ன பதில் சொல்லுவாங்க? எதுவுமே கிடையாது. எல்லாமே பார்த்தோன்னா வெறும் ஓட்டு அரசியல் மட்டும்தான். ஓட்டுக்காகவும் 2-3 சீட்டுக்காகவும், இந்த பக்கம் ஓட்டுக்காக, இந்த பக்கம் 2-3 சீட்டுக்காக, அவ்வளோதான் இவங்களோட அரசியல், வேறு ஒன்றுமே கிடையாது. இல்லை அப்படின்னா தைரியமாக வந்து வெளியே வந்து பேசுங்க, திமுக பண்ணக்கூடிய பிரச்சனைகளை பேசுங்க. திமுகக்குள்ளேயே இருந்துட்டு பார்த்தோன்னா மது ஒழிப்பு மாநாடுன்னு ஒன்று நடத்துனீங்க, இதெல்லாம் பார்த்தோன்னா ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு தான் மக்கள் அப்போவே பார்த்தோன்னா கேள்வி கேட்டாங்க. யார் கூட்டணியில் இருந்துட்டு யார் எடுத்து நீங்கள் வந்து மது போராட்டம் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி. சரி, ஃபஸ்ட்டாவது அந்த மாதிரியான சில கொடி பிடிச்சாங்க, போராட்டம் பண்ணாங்க. இப்போ அதுவும் இல்லை. தூய்மை பணியாளர்களுக்காக வந்து நின்றுருந்தாங்க அப்படின்னா எஸ் விசிகா பார்த்தோன்னா முழுமையான எல்லாருக்குமான ஒரு கட்சியாக தான் இருக்க போகுது. அவர் பார்த்தோன்னா தொடர்ந்து தன்னோட நிலைப்பாட்டில் எந்த ஒரு இடத்துலையுமே அவர் வந்து சறுக்காமல் ஸ்டெடியாக தான் இருக்கார் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கும் பார்த்தோன்னா இன்னும் வரல. திமுக வராது, அது தெரியும். திமுக வரவே வராது. துணை முதலமைச்சர் வரமாட்டார், முதல்வர் வரமாட்டார், சேகர் பாபு அப்போ வந்துட்டு போவார், அவ்வளோதான் முடிஞ்சுது. எதுவுமே இல்லை. அவங்களுக்கு உண்டான ஒரு விஷயத்தை பார்த்தோன்னு எடுத்து பண்ணவே மாட்டாங்க. இந்த நீலம் இவங்க பார்த்தோன்னா நேற்று வந்து பிரச்சனையை தீர்த்து வைப்பார முதல்வர் அப்படின்ற மாதிரியான ஒரு போர்டெல்லாம் வச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. அதுவும் கூட பார்த்தோன்னா பேசும் பொருளாக மாறிச்சு. ஆனால் இங்கே திருமாவளவன் அவர்கள் அவர் காணுமே. இவங்களும் பார்த்தோன்னா இவங்களுக்கு கீழே இருக்கிறவங்களுக்காக போராட தயாராக இல்லை. இங்கே பார்த்தோன்னா ஒரு செவுத்துக்கே வந்து இவங்ககிட்ட போராடி தான் வாங்க வேண்டிய சுச்சுவேஷனில் இவங்க இருக்காங்க. அப்புறம் எப்படி அங்கே போய் நிற்குது அப்படின்னு மாதிரி நம்மளுக்கு கேட்க தோணுது, வேறு ஒன்றும் தோணல. இந்த மாதிரி பல குளறுபடிகள், பல குழப்பங்கள் அப்படின்னு இந்த ரெண்டு கட்சிகளுக்குள்ளேயே பார்த்தோன்னா கூட்டணி கட்சிக்குள்ளேயே பல நாளாக இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. அது இன்றைக்கி ஓரளவுக்கு வெடிக்க ட்ரை பண்ணியிருக்கு. பட் ஜஸ்ட் பார்த்தோன்னா போலீஸ் வந்து அப்படியே பேசி அதை சுமூகமாக முடிச்சிட்டாங்க. சரி, விசிகாவை அந்த எழுதிட்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி அவங்களும் விட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க. திமுக நபர்களும் விட்டு கொடுத்துட்டாங்கன்றதெல்லாம் இங்கே மேட்டர் கிடையாது. நீ ஏன் பிரச்சனை பண்ணுன்றதான் மேட்டர். அது பண்ணாமல் விட்டுருக்கலாமே, அந்த லெவலில் வச்சுருக்காங்க விசிகாவை திமுக. இது அவங்களுக்கு புரியுமான்றது தெரியல. பார்ப்போம் இன்னும் என்ன நடக்க போகுது அப்படின்னு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணிட்டு போங்க. அப்படியே Big Topic channel யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண முடிந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates அப்படின்னு நிறைய நம்ம சேனல் தொடர்ந்து வரப்போகுது.